தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜனதா கட்சி மைனாரிட்டி சகோதரர்களுக்கு எதிரான கட்சி நான் கிளப்பிட்டிருக்காங்க. அப்படி பாரதிய ஜனதா கட்சி வந்தாவே மைனாரிட்டி சகோதர சகோதரிகள், இஸ்லாமியர், கிறிஸ்தவர் யார் இருக்கீங்களோ ஓடி போய் வீட்டை தாழ் போட்டு உள்ள போய் ஒளிஞ்சுக்குங்க ஐயா. இப்படிதான் கிளப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? இப்படிதான் திமுக காரன் கிளப்பியிருக்கான் ஐயா. நான் இரண்டு விஷயத்திலே நம்புகின்றேன். யார் ஒருவன் உண்மையான ஹிந்துவாக இருக்கின்றானோ அவன் உண்மையான இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவருக்கும் நண்பனாக அந்த ஹிந்து இருப்பான். அதற்கு உதாரணம் பாரத பிரதமர் narendra modi அவர்கள். போலி மதச்சார்பின்மை. இப்ப பாருங்க, சில தமிழ்நாட்டுல சில அரசியல் தலைவர்கள் இதுவரைக்கும் திருநூறு வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப திருநூறு அடிச்சு சில அரசியல் தலைவர்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கிறாங்க. பங்காளி கட்சியில அவங்களுக்கு தெரியும். அந்த போலி மத சார்பின்மை இருக்கிறவங்க அந்த மதத்துக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க, மைனாரிட்டி சகோதர சகோதரிகளுக்கு உண்மையாக இருக்க மாட்டார்கள் ஐயா. நாங்கள் சாமி விவேகானந்தாவுடைய இந்துத்துவாவை பின்பற்றக்கூடிய சகோதர சகோதரர்கள் என்று கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டிலே ஒருவர் இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் நம்முடைய அன்பு சகோதர சகோதரி என்று நினைக்கக்கூடிய உள்ளம் எங்களுக்கு இருக்கிறது. இவர்களைப் போல ஓட்டுக்காக அவர்களை அடிமையாக வைத்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே செய்யாதுங்க ஐயா.